எல்லாருக்கும் வணக்கம். ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருந்தா, அதுவும் குறிப்பாக அரசியல் பேசுகிற ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருந்தா ரெகுலராக வீடியோ பண்ணணும். அப்படி இல்லைன்னா பார்க்குறவங்க கடுப்பாவாங்க. ஒன்று. ரெண்டாவது, கண்ட கண்ட சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு கன்சிஸ்டன்சியை விட்டுட்டோம் அப்படின்னா இப்படி தான் 43,000 சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே 3 மாதம் ஆனாலும் சேனல் முக்கிக்கிட்டு இருக்கும் என்பதை இந்த சேனலுடைய அட்மினுக்கு அறிவுரையாக கூறிக்கொண்டு நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். என்ன அப்படின்னா, நேற்று ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெல்லும் தமிழ் பெண்கள், ஐயா ஸ்டாலின் அவருடைய தலைமையில் உதயநிதி அவருடைய மேற்பார்வையில் பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பெண்களுடைய எம்பவர்மெண்ட் பற்றி அதில் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் மிகப்பெரிய பெண் உயர் அதிகாரிகள், இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும் அல்லது கலெக்டர், இந்த மாதிரி உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவர்களை கௌரவப்படுத்தும் விதத்தில் அவர்களை மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய முகத்தில் அவ்வளோ ஒரு பெருமிதம், அவ்வளோ ஒரு கர்வம், அட்ட நம்ம பண்ண சாதனையை பாடுறா அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு பெருமிதத்தோடு அதை ரசிச்சுக்கிட்டு இருந்தார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ரைட்டு, பெண் உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சாச்சு. முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு, பக்கத்தில் ஐயா உதயநிதி அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன பேசுவாங்க? இந்த ஆட்சியை பற்றி என்னன்னு பேசுவாங்க? அது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதையும் பார்த்துட்டு பெருமைப்படுற அளவுக்கு நம்ம ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்கன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்னு வச்சுங்களேன். இப்போது பெண்களுக்கு பயங்கரமான எம்பவர்மெண்ட் இவங்க கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே அப்படியே சந்தோஷமா இருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில். அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இதை விட எங்களுக்கு வேறு என்னையா வேணும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க. அந்த நினப்பில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்த்துட்டு இருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இது நடந்துட்டு இருக்குது, அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் நள்ளிரவு 11:30 மணிக்கு கைது பண்ணப்படுறாங்க பெண்கள். எந்த பெண்கள்? தூய்மை பணியாளர்கள். தங்களுடைய உரிமைக்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்கிறாங்க இல்லையா, ஏழை எளிய அப்பாவி பெண்கள். அதில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த மாதிரி தூய்மை பணியாளர் வேலை செய்கிற பெண்களில் பல பேர் கிட்டத்தட்ட 90 விழுக்காட்டுக்கும் மேலே கணவனை இழந்தவர்கள், கைம்பெண்கள். அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, வயிற்று பசிக்காக அங்கே ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பெண் உயர் அதிகாரிகள், நல்லா படித்து பதவியில் இருக்கக்கூடிய பெண்கள், நிறைய சம்பாதித்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பெண்கள் ஒரு பக்கம் தங்களுடைய இந்த உயர்வுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரணம் அப்படின்ட்டு அவர்களை பற்றி ஒரு பக்கம் பெருமையாக பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஏழை எளிய பெண்கள், ஒன்றுமே இல்லாத ஒரு பெண்கள், அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. அந்த பெண்களை அங்கே ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றி, இந்த ஆட்சியை பற்றி உயர்வாக பேசி கொண்டிருக்கிற அந்த பெண்களுக்கு அவ்வளோ ஒரு கௌரவம், அவ்வளோ ஒரு மரியாதை, நல்ல விஷயம், அதை நான் தப்புன்னு சொல்லல, ஓகேவா? ஆனால் இந்த பக்கம் போராடிட்டு இருக்கிற எங்களை வந்து பாருங்கய்யா, எங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, எங்களுக்கு என்ன குறை இருக்குதுன்னு கேளுங்க, போதும், நான் உங்ககிட்ட பெருசாக ஒன்றும் கேட்கல, எங்ககிட்ட வந்து எங்கள் பிரச்சனை என்ன, எங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத கேளுங்க அப்படின்ட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்களை அடித்து குண்டு கட்டா தூக்கி கைது பண்ணிட்டு போகிறாங்க.
பார்க்காம எல்லாம் அதிர்ச்சி வண்டியில ஏத்துறாங்க. இந்த நைட்ல அதுவும் 11:30 மணிக்கு நாங்க எங்க போறோம்?
இல்லை நான் கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன், கூச்சமே இல்லாமல் இப்படி கூட ஒரு ஆட்சி எங்கேயாவது நடக்கும்? தனக்கு தானே பெருமை பீத்திக்கிட்டு, தனக்கு தானே பாராட்டு விழா நடத்திக்கிட்டு, இதுக்கு முன்னாடி கருணாநிதி அவர்கள் இருந்த காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா பாச தலைவனுக்கு பாராட்டு விழா, திரை பிரபலங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்கக்கிட்ட ஆஹா ஓஹோன்னு புகழ வச்சு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே அரசன் மாதிரி முன்னாடி உட்காந்துக்கிட்டு புலவர்கள் அரசனை பற்றி புகழ்ந்து பேசும்போது அரசன் கால் மேலே கால் போட்டு ரசிப்பார் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ரசிப்பு ரசிச்சுக்கிட்டு பாச தலைவனுக்கு பாராட்டு விழா. யாருப்பா பாச தலைவன்? நான் தான். யாருப்பா அப்படின்னு சொன்னது நானே சொல்லிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி தான் கூச்சம் எல்லாம் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. ரைட்டு, அவங்களுக்கு அது இருக்காது போல இருக்குது. இப்படியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிகவும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆட்சி பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது, நம்முடைய ஆட்சி உலகமே வியக்கிற ஆட்சி, ராஜராஜனுக்கு அப்புறம் உண்மையாகவே நம்ம தான் நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே அடித்தட்டு மக்கள், ஏழை ஏழை எளிய மக்கள் உங்கள் ஆட்சியை பற்றி என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி அப்படின்னு தெரியுமா சொல்கிறாங்க? பாருங்க,
வைக்கிறாரு. அந்த ஆட்சி விடுதலை ஆட்சியா மயிர ஆட்சி இது.
இந்த மாதிரி காரி துப்புறாங்களே, இந்த மாதிரி சபிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாரு? அதிமுக காரங்களா இல்லை மற்ற கட்சியை சேர்ந்தவங்களானா? கிடையாது. எல்லாருமே திமுகவுக்கு விரும்பி ஆசைப்பட்டு வாக்களித்தவர்கள். திமுக தான் எங்களுக்கு வேணும், திமுக வந்தாதான் எங்கள் வாழ்க்கை மேம்படும், அவங்க தான் என்னை காப்பாற்ற வந்த ரட்சகர் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு உங்களுக்கு வாக்களித்து உங்களை ஆட்சியில் வர வைத்தவர்கள் அவர்கள். எதனால் வர வச்சாங்கன்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதி. என்ன வாக்குறுதி கொடுத்தீங்கன்னு ஞாபகம் இருக்குதா? இப்படிதான் நாங்கள் வந்தோம்னா இப்போ எதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல, அவங்கள தனியாருக்கு விற்றுட்டு அவங்க சம்பளத்தில் பாதியை குறைச்சிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு சரியான ஒரு நிலையான ஒரு வருமானம், ஒரு உறுதியான ஒரு வருமானம் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவங்கள அந்தரத்தில் தத்தளிக்க விட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் அரசு வேலை உறுதியாக கொடுப்போம், சம்பள உயர்வு கொடுப்போம் அப்படின்ட்டு நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க. தேர்தல் வாக்குறுதிகள். அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி உங்களுக்கு வாக்கு போட்டு உங்களை ஆசைப்பட்டு வர வச்ச மக்கள் தான் இப்போ உங்களை சபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் சொன்னது ஒன்று, செஞ்சது அப்படியே அதுக்கு ஆப்போசிட். எதுக்கு போராடுறாங்க? எதுக்கு அவங்கள கைது பண்ணுறீங்க? அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்னா, இதுக்கு முன்னாடி அப்படி தான் ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்கும்போது நள்ளிரவில் தான் அதுவும் அடித்து தூக்கி இழுத்துக்கிட்டு போன காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த கொடுமை சித்திரவதைகளெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்படி ஒரு சர்வாதிகார போக்கில், கொடுங்கோன்மை போக்கில் தன்னை நம்பி தனக்கு வாக்களித்த மக்களையே அடக்கி ஒடுக்கி அவர்களை அச்சுறுத்துறதுன்றது பார்த்துங்க, மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அவங்க உறுதியாக சொல்கிறாங்க, இந்த தடவை அவங்களுக்கு தெரியல, சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் வித்தியாசம் தெரியல போலுக்குது. ஏன்னா போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் கூட உங்களுக்கு தான் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க, திமுக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஞாபகத்தில் அவங்க சொல்கிறாங்க, 40க்கு 40 நாங்கள் ஜெயிக்க வச்சோம், இந்த தடவை 40க்கு 40 நாங்கள் தோக்க வைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ஆட்சி ரொம்ப அராஜகம். அடுத்த வாட்டி அந்த ஆள் வரவே மாட்டாரு.
40க்கு 40 ஓட்டு போட்டு வர வச்சோம்.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அதாவது தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு அந்த 3 வேளை சாப்பாட்டுக்காக போராடிட்டு இருக்கிற பெண்கள் இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வெல்லும் தமிழ் பெண்கள், அதில் இன்னொரு சம்பவம் வேறு நடந்துச்சு. சிறப்பான ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? அதில் ஒரு ஈழ தமிழ் பெண்ணை வந்து கூப்பிட்டாங்க. அது யார், எந்த டெய்லரு, என்ன வாடகை, என்ன ஸ்கிரிப்ட், என்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு நமக்கு தெரியல. கூப்பிட்டாங்க. அவங்க வந்துட்டு ஒரு இதில் வந்து அப்பா அப்படின்னு எழுதி கீழே ஈழத்தமிழ் மகளா ஈழத்தமிழ் பெண் ஏதோ ஒன்று போட்டு ஈழமகள் சாரா அப்படின்னு போட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட இப்படி காட்டி ஆசையாக ஓடி ஓடி வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட காலில் விழுந்து அவர்கிட்ட கையை கொடுத்து அந்த அப்பாங்கிறத வந்து எடுத்து இப்படி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஈழத்தமிழர்களை பயங்கரமாக கவர்ந்துட்டாங்கன்னா பாருங்களேன். ஈழத்தமிழ், அதுவும் குறிப்பாக ஈழத்தமிழ் பெண்கள், ஈழத்தமிழ் பெண்கள் என்னென்ன நிலைக்கு ஆளாகப்பட்டாங்க, எப்படி எப்படிலாம் அவங்க கஷ்டப்பட்டாங்க, அது சொல்லி மாளாது. ஆனால் அந்த ஈழத்தமிழ் பெண்கள் அப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆளாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது யாரு, எந்த கட்சி? அந்த ஈழத்தமிழ் பெண் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை அப்பா அப்படின்ட்டு அந்த இதில் எடுத்து காட்டுறாங்களாம். அதான் இந்த நாடகம் விடும் வேலைதான் உச்ச காட்சி நடக்குதுமா அப்படின்ட்டு இந்த பாட்டு ஒன்று வரும் வாழ்வே மாயம் படத்தில். இந்த பக்கம் அந்த நாடகம் ஒன்று நடந்துட்டு இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை, அப்பாவி பெண்களை கைது செஞ்சுட்டு போகிற அந்த உச்ச காட்சி இங்கே நடந்துட்டு இருக்குது. இதற்கான பலன் என்ன அப்படிங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கட்டாயம் பார்ப்பார். ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் அவர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். 4 வருஷம். அந்த 4 வருஷத்துல உண்மையிலேயே சொல்லாம கொள்ளாம சத்தமே இல்லாம பல சாதனைகளை அவர் செஞ்சிருக்காரு. அதில் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஒரு சிலர் சொல்லலாம். அதாவது இந்த 7.5 விழுக்காடு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சையை வேளாண் மண்டலமாக அறிவிச்சது, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சது, அதே மாதிரி இந்த மாதிரி இருக்குது. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்கள் எப்படி எங்ககிட்ட கமிஷன் வாங்காமல் எங்களுக்கு வந்து எங்கள் துறைக்கு எந்த அளவுக்கு லாபம் ஈட்டி கொடுத்தாங்க, சும்மா எல்லாத்துக்கும் கமிஷன், எல்லாத்துக்குமே காசு குடு குடுன்னுலாம் கேட்கல, எங்களை வந்து எந்த அளவுக்கு எங்கள் பொருளாதார நிலைமையை வந்து சரியாக வச்சுக்க முடியுமோ அதுக்கான வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சார் அப்படின்ட்டு நம்ம நிறைய பேட்டிகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த அரசு எல்லாத்துக்குமே லஞ்சம் கமிஷன் எல்லாத்தையுமே வாங்கிட்டு எங்களை வயிற்றுல அடிக்கிறாங்க அப்படின்ற பேட்டிகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இந்த மாதிரி சும்மா சும்மா வந்து பாராட்டு விழா, அந்த விழா, இந்த விழான்னு நடத்தலை. சத்தம் இல்லாமல் நிறைய வேலையை அவர் செஞ்சிருக்காரு. ஒரு ஒருத்தரும் அவர் பேட்டி கொடுக்கும்போது அந்த துறையை சார்ந்தவங்க அதை பற்றி பேசும்போது தான் நமக்கே புரியுது. ஆனால் 4.5 வருஷம் இந்த ஆட்சியில், திமுகவுடைய ஆட்சியில் பெண்களுக்கு இவங்க பண்ண சாதனை அப்படின்ட்டு சொல்ல சொன்னால் என்ன, அடுத்தடுத்து அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா என்ன சொல்ல முடியும்? 1000 ரூபா கொடுத்தோம்பாங்க, அப்புறம் இந்த பஸ்ஸில் விடியல் பயணம் நாங்கள் கொடுத்தோம்பாங்க, அப்புறம் 1000 ரூபா கொடுத்தோம், அப்புறம் விடியல் பயணம், அப்புறம் இதான் இந்த ரெண்டு தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டு இருக்கும். அப்போது இவ்வளோதான் இவங்க பெண்களுக்குன்னு பண்ணதுன்னு வச்சுங்களேன். அந்த 1000 ரூபாய்க்குமே எல்லாத்தையுமே ஏற்றி விட்டு, சொத்து வரியிலிருந்து எல்லா வரியும், மின்சார வரியிலேருந்து எல்லாத்தையும் ஏற்றி விட்டு வசூல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. இதான் இவங்க பண்ண சாதனை. ஆனால் பார்த்தீங்கன்னா வெல்லும் தமிழ் பெண்கள் யார், இவங்க தான் கிழிச்ச மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. இது அப்பட்டமான ஒரு நாடகம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். உண்மையிலேயே இவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் கூட மக்கள் பாட்டுக்கு சரின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஒரு முகம் சுழிப்பு ஏற்படுத்தும். பெண்களுக்கு இதை பார்க்கும்போது எவ்வளோ எரிச்சல் வரும். ஐயா உங்கள் ஆட்சியில் எங்களை போட்டு இந்த பாடுபடுத்திட்டு வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ட்டு அதை பெருமையாக வேற நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீ அப்படின்ற மாதிரி பெண்களுக்கு அவ்வளவு எரிச்சலும் முகம் சுழிப்பும் தான் வரும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது. அப்போது அந்த பெண், அந்த தூய்மை பணியாளர் பெண் சொன்ன மாதிரி இந்த தடவை நாங்கள் உங்களை தோக்கடிப்போம். ஏன்னா இவங்க நம்பிட்டு இருக்கிறது என்னது, பெண்களுடைய வாக்குகள் தான். போன தடவை இந்த பெண்கள் தான் அந்த 1000 ரூபாய்க்கும் அந்த இந்த இலவசமாக பஸ்ஸில் போகிறதுக்கும் எப்படி ஓசி அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுறதுக்கு, கண்டக்டர் டிரைவர்கிட்டலாம் கேவலப்படுறதுக்கு, இவங்களை பார்த்து ஏ ஓசியில் பரவாதான் நீ உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுறதுக்கு இவங்க தானே ஓட்டு போட்டு வர வச்சாங்க. இந்த பெண்கள் தான் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை தோக்கடிக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை அப்படின்ட்டு சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நிச்சயமாக 2026 தமிழ்நாட்டு பெண்கள் அதை நிகழ்த்தி காட்டுவார்கள் அப்படின்ட்டு நம்பலாம். அடுத்த கவுண்டில் சந்திக்கலாம். நன்றி.